நண்பர்களே, வீட்டுக்குள்ளே பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உறிஞ்சி வரதுக்கான காரணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது. அதில் ஒரு முக்கியமான காரணம் சொல்ல போகிறோம். அது யாருக்குமே தெரியாத காரணம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, வீட்டுக்குள்ளே பெயிண்ட் வந்து நீர்க்கசிவால் பெயிண்ட் உறிஞ்சி வந்துகிட்டே இருக்கும். ஆனால் அந்த நீர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வருது, எப்படி வருதுன்னு சொல்லிட்டு யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாது. அது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி நம்ம டைல்ஸ் போட்ட பிறகு ஒரு 3 அடி ஹைட்டுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஈரம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர் இருந்தால் கூட பரவாயில்ல, அது நிலத்தடி நீர் வந்து மேலே வந்திருக்கு, அதனால் அப்படி இருக்குன்னு நம்ம யோசிக்கலாம். அதுவே வந்து பார்த்திங்கன்னா அவுட்டரில் கூட வந்து பார்த்தீங்கன்னா செவுத்து ஓரமாக தண்ணி நிற்கிது, அதனால் இந்த ஈரம் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மாடி வீடுகளில் ஃபஸ்ட் ஃப்ளோரில், செகண்ட் ஃப்ளோரில் அந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைல்ஸுக்கு மேலே ஒரு 3 அடி தூரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈரமாக இருந்துகிட்டே இருக்கும், பெயிண்ட் உறிஞ்சி வந்துகிட்டே இருக்கும். இது என்ன ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம தரையில் வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸ் போட்டிருப்போம். இந்த மாதிரி டைல்ஸ் ஓட்டின பிறகு இந்த மாதிரி ஒயிட் சிமெண்ட் வந்து பேக்கிங் வந்து பண்ணியிருப்பாங்க ஆரம்பத்தில். அது வந்து நாலு அடைவில் ஒரு 5 வருஷமோ இல்லை ஒரு சில ஆண்டுகளுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் சிமெண்ட் எல்லாமே போயிட்டுருக்கும். ஆனால் 5 வருஷம்லாம் சொல்ல முடியாது, ஒரு 1 இயர் 2 இயரில் கூட அந்த ஒயிட் சிமெண்ட் வந்து போயிட்டுருக்கும். அந்த மாதிரி போயிட்டு பிறகு அது வந்து வீட்டுக்காருக்கு தெரியாது. நம்ம என்ன செய்வோம், வீடை வந்து துடைக்கிறதுக்காக ஏதாவது டைல்ஸ் கிளீனர் யூஸ் பண்ணுவோம். இல்லைன்னா நம்ம தண்ணியை ஊற்றி கூட வெறும் தண்ணியில் கூட தொடச்சிட்டே இருப்போம். அப்படி துடைக்கும் போது என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் சிமெண்ட் பேக்கிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நாலு அடிவில் வந்து போயிட்டுருக்கும். பவர் போயிட்டு அந்த ஒயிட் சிமெண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியோட தண்ணியாக கரைஞ்சி போயிட்டுருக்கும். அந்த மாதிரி போயிட்டு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைல்ஸில் வந்து அந்த ஜாயிண்ட்டில் சுத்தமாக ஒயிட் சிமெண்ட்டே இருக்காது. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம தண்ணி ஊற்றி துடைக்கும் போது தண்ணியெலாம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த டைல்ஸுக்கு இடையில வந்து போயிடும். அந்த டைல்ஸுக்கு இடையில போயிட்டு அது செவுத்துல அப்படியே ஏறிக்கிட்டே இருக்கும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 அடி ஹைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஈரம் இருந்துக்கிட்டே இருக்கும். பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எத்தனை முறை அடித்தாலும் உறிஞ்சி வந்துக்கிட்டே இருக்கும். கிரவுண்ட் ஃப்ளோராக இருந்தால் அது வால்ஸுக்கு மட்டும்தான் பாதிப்பாக இருக்கும். அதுவே மாடி வீடு கட்டிடமாக இருந்தால் இந்த டைல்ஸ் இடையில போகிற தண்ணிலாம் வந்து பார்த்தீங்கன்னா செவுத்துலேயும் ஏறும், சீலிங்லேயும் இறங்கும். சீலிங்கில் இறங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்கிற வீட்டுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீலிங் எல்லாமே தண்ணியில் வந்து ஊறி கம்பிலாம் வந்து பார்த்தீங்கன்னா துருப்பிடிச்சி டேமேஜ் ஆகி அது வந்து பார்த்தீங்கன்னா பேத்துக்கிட்டு கொட்டும். இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வந்து இருக்குது. அதனால் வீட்டுக்குள்ளே இருக்கிற இந்த டைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 1 இயருக்கு ஒரு முறையாவது வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் சிமெண்ட் வந்து நம்ம பேக்கிங் பண்ணுறது நல்லது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்து முக்கியமான ஒரு சேஃப்டி. அதாவது நீங்கள் ஒயிட் சிமெண்ட் வச்சிங்களா 1 இயருக்கு ஒரு முறையாவது பார்க்க வேண்டிய நிலைமையாக இருக்கும். அதுவே நீங்கள் வந்து இதை விட கொஞ்சம் பவராக இருக்கிற, கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கிற வாட்டர் ப்ரூஃபிங் பேஸ்ட்டு வந்து நீங்கள் வாங்கி வந்து வச்சிங்கன்னா இன்னும் பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும், கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு தாங்கும். ஆனால் நீங்கள் ஒயிட் சிமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெஸ்ட்டாக கிடைக்கும், செலவு வந்து கொஞ்சம் கம்மி பண்ணலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நாளைக்கெலாம் வராது.
உங்கள் பட்ஜெட் தகுந்த மாதிரி நீங்கள் உங்களோட குவாலிட்டி வந்து மாற்றிக்கலாம். ஓகேங்களா? அந்த டைல்ஸ் இடையில வைக்கிற இந்த லிக்விட் வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்ட் வந்து நிறையவே இருக்குது, நிறைய பிராண்ட் இருக்குது, நல்ல குவாலிட்டியாக இருக்குது. நீங்கள் அதெல்லாம் வந்து வாங்கி வச்சிங்கன்னா கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு இருக்கும். ஆனால் ஒயிட் சிமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆண்டுகள் மட்டும்தான் இருக்கும். அதனால் நீங்கள் அடிக்கடி இது மாதிரி பேக்கிங் பண்ணுற நிலைமை இருக்கும். ஆனால் இது வந்து நீங்கள் யார் வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இந்த டைல்ஸுக்கு இடையில ஜாயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் சிமெண்ட்டெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் பேக்கிங் பண்ணிவிட்டு காஞ்ச பிறகு நீங்கள் ஒரு காஞ்ச துணியை வச்சு துடைக்கும் போதில் அந்த வேஸ்ட்டு ஒயிட் சிமெண்ட் எல்லாமே அழகாக வந்துடும். பேக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக ஆகிடும். இந்த மாதிரி நீங்கள் அடிக்கடி பண்ணும்போது சில உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீர்க்கசிவு வந்து ஏற்படாது, பெயிண்ட்டு உறிஞ்சி வராது. உங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சேஃப்டி. இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.